சமூகத்தில் சமுதாய மாற்றம் தான் மிக முக்கியம். அரசியலே பதவிகள் வரும் போகும். நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன், சமுதாயத்தை பணிக்காக அரசியலே உங்களுக்கு இப்படி இடம் போனாலும் கூட அதை துறந்திட முன்வாருங்கள். இந்த சமுதாயத்தை நம்முடைய கண் முன்னாலே முன்னேற்ற வேண்டும். நான் இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லுகிறேன். நான் எம்பிபிஎஸ் மதுரையை முடித்துவிட்டு கோயம்புத்தூர்ல எம்டிஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே முடித்து விட்டேன். ஏறக்குறைய நாற்பது வருடங்கள் ஆகிறது எம்டி முடித்துவிட்டு. நான் துவங்கிய அதே காலகட்டத்தில் தான் அங்கே கோயம்புத்தூர்ல இரண்டு மூன்று நர்சிங் ஹோம் இருந்தது. அவர்களெல்லாம் இன்று முன்னூறு நானூறு படுக்கைகள் கொண்ட ஆயிரம் படுக்கைகள் கொண்டாக மாற்றிக் கொண்டார்கள். ஆனால் நானும் மருத்துவ பணிதான் மிக முக்கியம், சொத்து சேர்ப்பதுதான் முக்கியம் என்று கருதியிருந்தால் நானும் இன்று தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய மருத்துவமனையை கட்டியிருக்க முடியும். ஆனால் நாம் இந்த மண்ணிலே பிறந்தது, நாம் எந்த சமுதாயத்தில் பிறந்தோமோ அந்த சமுதாய கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றிலிருந்து முழு நேரமாக இந்த சமுதாய பணியிலே பாடுபட்டோம்.